அன்பானவர்களே, அதிகாலை வணக்கங்கள், பிரம்ம முகூர்த்த வணக்கங்கள். இது நல்லதை விரும்பும் முருகானந்தன். JeYYiPPA Nee Channel உக்காக மட்டுமல்ல, உலக மக்களின் நன்மைக்காக, உலகத்தில் இருக்க எல்லாரும் நலமாக வாழணுங்கிற ஒரே சிந்தனை மட்டும்தான். வேறு இதில் எந்த விதமான வியாபார நோக்கமெல்லாம் கிடையாதுங்க. எத்தனாயிரம் பேர் என்னை பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒருத்தர் பார்த்தாலும் அவர்களுக்கு அந்த நன்மை போய் சேர வேண்டும், பார்த்தது நன்மை போய் சேர வேண்டும். பொழுதுபோக்கிற்காக நிச்சயம் ஒரு செய்தியை போடக்கூடாதுங்க. நான் ரொம்ப கவனமாக இருக்கேன். நான் போடக்கூடிய செய்திகள் அத்தனையுமே வந்து மக்களுக்கு ஏதோ ஒரு வழியில் அவருடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதாக, சிறப்புடையதாக மாற்றுவதாக அமைய வேண்டும் என்பது என்னுடைய பேரவா. அதன்படியே செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். நல்லது. இன்றைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பல வழிகளில் இன்றைக்கு மக்கள் ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய பொருளை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி ஏமாறுறோம், ஏன் ஏமாறுறோம், இதனால் ஏமாறுறோம், நம்ம ஏமாற்றக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிறது எதை பற்றியுமே இல்லாமல் ரொம்ப எளிதாக வெற்றில் பூச்சிகளாக அவர்கள் ஏமாறுவதை பார்க்கின்ற பொழுது வேதனையாகத்தான் இருக்கிறது. எத்தனை முறை சொன்னாலும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்கிறார்கள். அந்த வகையில் நான் இன்றைக்கு ஒரு குறளை உங்களுக்கு சொல்லணும். அன்றைக்கு சொல்லியிருக்கார் வெஃகாமை அப்படிங்கிற அதிகாரத்தில், பதினெட்டாவது அதிகாரம் அது திருக்குறளில். அதில் வெஃகாமை அப்படின்னா பிறன் பொருளை அனாவசியமாக கவர நினைக்காதே அப்படிங்கிறார். அப்போ என்ன சொல்கிறாரு? அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும் திறன் அறிந்தாங்கு திரு, திறன் அறிந்தாங்கே திரு. பிறன் பொருளை விரும்பாமையே அறம் என அறிந்து, பிறன் பொருளை விரும்பாமையே அறம் என அறிந்து அதன்படி நடக்கும் அறிவுடையோரை திருமகள் தானே சென்றடைவாளாம். அப்படி மட்டும் நடந்துட்டா போதுமா? பணத்தை நீங்கள் தேட வேண்டியது இல்லையா? அந்த செல்வத்துக்கு அதிபதியான லக்ஷ்மி உங்கள் வீடு தேடி வந்து உங்களோடு வாசம் செய்வாள் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லிட்டார் வெஃகாமையில். இன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வசாதாரணமாக மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி ஏமாற்றக்கூடியவர்கள் அதிகமாக பெருக்கெடுத்து பெரும் கங்கை போல பெருக்கெடுத்து விட்டார்கள், கூபம் போல பெருக்கெடுத்து விட்டார்கள். எந்த வடிவத்திலே வருகிறார்கள் யாருக்குமே தெரியாது. ஆனால் பாருங்கள், முன்பே அவர்கள் அதே வடிவங்களில் வந்திருப்பாங்க. ஆனாலும் திரும்ப திரும்ப அவர்களிடத்திலே ஏமாந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதில் ரொம்ப முக்கியமாக இன்றைக்கு நம்ம சொல்ல வேண்டியது ஆன்லைன் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் நம்ம சொல்லக்கூடியது, நம்ம இன் நம்முடைய அந்த இன்டர்நெட் மூலமாக நாம் ஏமாறக்கூடிய விஷயம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவும் கடினமான விஷயமே அல்ல. நீங்கள் இவ்வளவு தொகையை போடுங்கள், நாங்கள் இவ்வளவு தொகை தருகின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன தொகை தருகின்றார்கள்? அரசாங்கம் இன்றைக்கு அதிகபட்சமாக ஏழு சதவிகிதம் நமக்கு வட்டி தருகின்றது. அதை விடுத்து தனியார் இடத்திலே நாம் நாம் இது இன்று போன்ற முதலீடுகளை செய்கின்ற பொழுது நமக்கு ஒரு பதினான்கு பதிமூன்று பதினான்கு சதவீதங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வருடத்திற்கு ஒரு முறை ஒரு லட்சம் ரூபாய் நீங்கள் முதலீடு செய்தால் அது ஆண்டினுடைய முடிவில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாயாக அதிகபட்சம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அதே நேரத்தில் நீங்கள் தனியாக ஒரு வியாபாரத்தை தொடங்கினால், நீங்கள் துணிந்து செய்தால், நீங்கள் திட்டமிட்டு செய்தால் அந்த ஒரு லட்சத்தை இரண்டு லட்சமாகவும் மூன்று லட்சமாகவும் மாற்ற முடியும். ஆனால் அது எல்லோருக்கும் எளிதான செயல் அல்ல. ஆயிரத்திலே ஒருவருக்குத்தான் அது சாத்தியம். ஆக இன்றைக்கு பதினாலு சதவீதம் தரக்கூடிய வட்டி வீதம்தான் நண்பர்களே, புரிந்து கொள்ளுங்கள், அந்த வட்டி வீதம் தான் சாத்தியமானது, அதுதான் நியாயமானது. அதிகபட்சம் இருபது சதவீதம் சரி. மீட்டர் வட்டி என்று சொல்லுவார்கள், இரண்டு ரூபாய். ஆம், நூறு ரூபாய் நீங்கள் வட்டிக்கு வாங்கினால் இரண்டு ரூபாய்கள் வருடத்திற்கு இருபத்தி நான்கு சதவிகிதம். இவர்களை தூக்கி உள்ளே சிறைச்சாலையிலே போட வேண்டும் என்று சட்டமே சொல்கின்றது. அவர்களை குறித்து நீங்கள் காவல்துறையிலே நீங்கள் அப்படி அளவுக்கு மீறி உங்களிடத்திலே வட்டி வாங்கினால் தாராளமாக நீங்கள் காவல்துறையிலே புகார் அளிக்கலாம். அவர்கள் செயல்பட காத்திருக்கிறார்கள். இப்போ இந்த ஆன்லைன் ட்ரேடிங்கில் சமீபத்தில் எங்களுடைய பகுதியில் திருமுருகன் பூண்டியில், திருப்பூர் மாவட்டத்தில் திருமுருகன் பூண்டி பகுதியில் இப்போது நான் நேற்று சந்தித்த விஷயம் என்னவென்று சொன்னால், நேற்று காவல்துறை திருமுருகன்பூண்டி காவல் நிலையத்திலே ஒரே கூட்டமாக இருந்தது. என்னவென்று விசாரிக்கின்ற பொழுதுதான் தெரிகின்றது, எம்எம் மாஸ்டர் மார்க்கெட்டிங் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்லைன் நிறுவனமானது ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்களை ஏமாற்றிவிட்டதாக அங்கே எனக்கு தெரிய வந்தது. இரண்டு பேர் பணத்தை முதலீடு செய்தவர்கள், அவர்கள் புகார் அளித்ததின் பேரிலே ஒரு நபர், அவர் திருமுண்டி அம்மாபாளையத்தை சேர்ந்தவர்தான், அவரது பெயரை சந்திரன் என்று குறிப்பிட்டார்கள். அவர் இதுபோல பல்லாயிரம் பேரிடம் பணம் வசூல் செய்து அவரை சார்ந்த அந்த நிறுவனம் எம்எம் நிறுவனத்திடம் அவர் அளித்திருப்பதாக இவர்கள் குற்றச்சாட்டு. இவர் பல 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 லட்சங்களை இவர்கள் அவரிடத்திலே முதலீடு செய்திருப்பதாகவும், அதற்கு அவர் பத்து நாட்கள் தொடர்ந்து பணம் தந்துவிட்டு அதற்கு பிறகு பணம் தராமல் ஏமாற்றியிருப்பார் போ ஏமாற்றியிருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நண்பர்களே, ஒரு விஷயத்தை நான் சொல்லுகின்றேன். அதிலே சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பத்து இருபது பேர் அங்கே வந்திருந்தார்கள். அவர்களிடத்தை நான் விசாரித்து அறிந்து கொண்ட விஷயம் என்னவென்று சொன்னால், பன்னிரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் முதலீடு செய்தால் போதுமானது, தினந்தோறும் உங்களுக்கு எழுநூறு ரூபாய்கள் கிடைக்கும். முப்பது நாட்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் ஒரு மாதத்திற்கு. அப்படி என்றால் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்பதாயிரம் ரூபாய் அவர்கள் உங்களுக்கு ஒரே மாதத்திலே வருமானம் தருகிறார்கள் என்று சொன்னால் அது அந்த ஆண்டவனால் கூட தர முடியாது. ஆண்டவனாலே கூட சாத்தியமில்லை, பில்கேட்ஸினால் கூட சாத்தியமில்லை. எப்படி சாத்தியம்? வெறும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் உட்கார்ந்து மாங்கு மாங்கென்று நீங்கள் வியாபாரம் செய்தால் கூட சாத்தியமில்லை. அப்படி இருக்க எதற்கு இந்த ஆசை? ஏன் இப்படி ஒரு பேராசை? ஏன் உழைப்பில்லாமல் வருகின்ற காசு முதலே சந்தோஷத்தை தராது என்று உங்களுக்கு தெரியாதா?
உழைப்பில்லாமல் வருகின்ற காசு உங்களுக்கு வியாதியாக மாறும், உங்கள் குடும்பத்தை அழிக்கும், உங்கள் புண்ணியத்தை நாசமாக்கும், உங்களது உங்களுக்குடையே இருக்கக்கூடிய சகோதர பந்தத்தை வெட்டி முறிக்கும், உங்கள் கணவன் மனைவி உறவை அடித்து கொல்லும். தேவையா இது? இப்படி முறையற்ற வழியிலே சம்பாதிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? சரி, பல்லாயிரம் பேர் இப்படி ஏமாந்திருப்பதாக அங்கே அந்த பெண்மணிகளும் அங்கே வந்திருந்த ஆடவர்களும் குறிப்பிட்டார்கள். முப்பதாயிரம் ரூபாய் ஒரு தலைக்கு முப்பதாயிரம் ரூபாய் இவர்கள் சொல்லுகின்ற கணக்கை கேட்டவென்று எனக்கே தலை சுற்றியது. இரண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இங்கே தவறு நடந்திருப்பதாக இந்த பொதுமக்கள் இவர்கள் குற்றம் சாட்ட வந்தவர்கள் சொன்னார்கள். மிகுந்த வருத்தப்பட்டேன். இது சாத்தியமே இல்லை. அந்த எம்எம் ட்ரேடிங் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனமானது பல்வேறு குழுக்களை நிர்வகித்து வருவதாகவும் ஒவ்வொரு குழுவிலும் ஆயிரம் பேர் வரைக்கும் இருப்பதாகவும், உடனடியாக பணத்தை கட்டினால் இதே இப்போ உடனடியே பாருங்கள் இவ்வளவு பணம் உங்களுக்கு கிடைக்கும் என்று அவர்கள் அதிலே குறிப்பின்ற செய்தியும் என்னிடத்திலே காண்பித்தார்கள். அவர்கள் குழுவினுடைய செய்தியை என்னிடத்திலே எனக்கு காண்பித்தார்கள். நானும் அந்த வாட்ஸ்அப் குழு அந்த குழுமத்திலே போய் பார்த்தேன். எனக்கே பகீர் என்று இருந்தது. சாத்தியமே இல்லாத ஒன்றை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதையும் இவர்கள் நம்பியிருக்கின்றார்கள். அவர் அப்படி யார் அவர், என்ன செய்தி, அவர் அவருடைய பின்புலம் என்ன, அவர் எத்தனை ஆண்டு காலமாக இந்த ஆன்லைன் ட்ரேடிங்கை பண்ணி கொண்டிருக்கின்றார் என்பது குறித்து எந்த விதமான ஒரு எந்த விதமான ஒரு அறிவுமே இல்லாமல், ஒரு தெளிவும் இல்லாமல் படக்கு படக்கு என்று அவர்கள் பணத்தை போட்டிருப்பது குறித்து எனக்கு வெட்கமாகத்தான் இருக்கிறது. என்னவென்று விசாரிக்க வேண்டாமா? யார் அவர்கள் என்று கேட்க வேண்டாமா? அது முறைதானா என்று யோசிக்க வேண்டாமா? அரசாங்கம் இந்த இடத்திலே பல முறை நம்மை எச்சரித்தும் நாம் ஏன் இப்படி ஏமாந்து போக வேண்டும்? இதே திருப்பூரில் பாசி ட்ரேடிங் என்கின்ற ஒரு நிறுவனம் எப்படி மக்களை அராஜகம் கொண்டு ஏமாற்றியது? இன்றைக்கு எப்படி அந்த நிறுவனத்திடமிருந்து அரசாங்கமானது பணத்தை கைப்பற்றியிருக்கின்றது? இருந்தும் கூட அந்த மனிதர்கள் எப்படி ஆனந்தமாக உலா வருகின்றார்கள் பெரிய மனிதர்களாக சமுதாயத்திலே. வெட்ககரமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வருகின்ற பொழுது அவர்களிடத்திலே நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அவர்களை நீங்கள் தனிமைப்படுத்த வேண்டும். எந்த காரணம் கொண்டும் அவர்களிடத்திலே ஒரு வியாபாரம் கூட செய்யக்கூடாது. அவர்களுக்கு எதுவுமே யாருமே அளிக்காமல் கொடுத்தால் தானாக அவர்கள் இருப்பதை கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். ஒரு காலகட்டத்திலே அவர் நம்மை விட்டு விலகி விடுவார்கள், நம்மை விட்டு மறைந்து விடுவார்கள். ஆண்டவன் அவர்களை அழைத்து கொள்வார். அப்பேற்பட்ட கயவர்களை நாம் இனியாவது இனம் கண்டு இனி போல் இதுபோல இந்த ஆன்லைன் ட்ரேடிங் என்று சொல்லப்படுகின்ற நம்ம காற்றாலை மூலமாக நாம் நாம் நம்மை ஏமாற்றுவதற்கு நாம் அனுமதிக்கக்கூடாது. அன்பர்களே, கவனமாக இருங்கள். இந்த விஷயமானது இதோ இன்றைக்கு காலையிலே மிகப்பெரிய விஷயமாக விஸ்வரூபம் எடுக்கப் போகின்றது. எத்தனாயிரம் கோடி ரூபாய் மக்கள் இழந்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பத்து கோடி ரூபாய் இழந்திருந்தாலும் அது இழப்பு இழப்பு தான். எத்தனை ஆயிரம் என்பது எனக்கு முக்கியம் அல்ல. ஒரு நூறு பேர் நீங்கள் ஏமாந்து போயிருந்தால் கூட அது இழப்பு தான். இனியாவது ஏமாறாமல் இருக்க பாருங்கள்.
இப்படியான வட்டி விகிதத்தை தருகிறார் என்று சொன்னால் அவர்களை நம்பாதீர்கள். அவர்கள் அவர்கள் பேயினுடைய வடிவங்கள், அவர்கள் பிசாச மனிதர்கள், அவர்கள் ராட்சசர்கள். அப்பேற்பட்ட ராட்சசர்களின் வார்த்தைகளை நம்பாதீர்கள். தர்மத்தின்படி என்ன வருமானம் கிடைக்குமோ அதுதான் நாம் சொல்ல வேண்டுமே தவிர தர்மமின்றி பெறப்படுகின்ற பணம் ஒரு காலத்தில் நமக்கு நிம்மதியை தராது என்பதை திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கொண்டு, இனியாவது ஏமாறாமல் இருங்கள். ஏமாறாதே ஏமாற்றாதே என்று மக நம்ம நடு மக்கள் திலகம் சொன்னது போல இனியாவது ஏமாறாவது இருங்கள். நல்லதே விரும்பும் முருகானந்தம், JeYYiPPA Nee Channel-க்காக.